Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் Matthew இருபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் முதல் இருபத்தி மூணாம் வசனம் வரை. அப்பொழுது செபதேவின் குமாரனுடைய தாய் தன் குமாரரோடு கூட அவரிடத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டு, உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றாள். அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்திலே என் குமாரராகிய இவ்விரு இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றாள். இயேசு பிரதித்திரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்தானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்தானத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருளுவது என் காரியம் அல்ல என்றார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆஹ் அந்த இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு போகும் வழியில பன்னெண்டு சீசரையும் தனியா அழைத்து அவர் சொல்றாரு, இதோ எருசலேமுக்கு போய் ஆஹ் எருசலேமுக்கு போகிறோம், மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேதபாரரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். அவர்கள் அவரை ஆஹ் மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அவரை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலிய சிலுவையில் அறையவும் புறஜாதிகளிடத்தில் ஒப்பு கொடுப்பார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்றார். பாருங்க, இந்த காரியங்கள் மனுஷகுமாரன் இப்படிலாம் பாடுபட்டு சிலுவையில் அறையப்படணும், ஆஹ் மரணம் சம்பவிக்கும், மூன்றாம் நாள் உயிர் தெழுவாரு, இதெல்லாம் சொல்லும்போது இதெல்லாம் கேட்டுட்டு இருந்து பாருங்க, எருசலேம் பக்கம் வரும்போது அங்க செபதேவின் தாய் வராங்க. அவங்க குமாரர் யோவான் யாக்கோபு தான் அவங்களுடைய குமாரர்கள். பாருங்க, அவரை அவரு அந்த குமாரோடு கூட அவரிடத்தில் வந்து அவரை பணிந்து கொண்டு உம்மிடத்தில் ஒரு விண்ணப்பம் வே பண்ண வேண்டும் என்று கே கேட்கிறாங்க. பாருங்க, அவரே இப்ப எருசலேமுக்கு போறாரு. அவர் இனிமே பாடுபட போறாரு, மரணத்துக்கு ஒப்பு கொடுக்க போறாரு, எல்லாம் பரியாசம் பண்ண போறாங்க, சிலுவையில அறையப்படுற காலம் இத, அந்த முடிவு நேரம் நெருங்கிருச்சு. இந்த டைம்ல ஆண்டுட்டு போய் எனக்கு ஒரு விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று அவ கேட்கிறா. அப்ப இப்படி ஒரு சூழ்நிலை நடக்கும்போது என்ன விண்ணப்பம் அவங்க எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க. அப்ப அவர் அவளை நோக்கி கேட்கிறாரு, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்தில் என் குமாரராகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும். பாருங்க, அப்ப செபதேவின் குமாரன் ஆகிய அந்த அந்த தாய் முழுமையா விசுவாசிக்கிறாள்.
இந்த மனுஷகுமாரன் ஆண்டவர் இயேசு அவர் கண்டிப்பா பரலோக ராஜ்யத்துக்கு போவாருங்கிறத முதல்ல விசுவாசிக்கிறாங்க. அப்படி போகும்போது அவங்களுடைய குமாரராகிய யோவான், யாக்கோபு அவரோட வலது பரிசத்தில் இடது பரிசத்தில் உட்கார்ந்துருக்கும்படி ஒன்று, அந்த தாய் வந்து அந்த அவங்களோட மகன் மேல மிகுந்த பாசத்தினால சொல்லி சொல்றது ஒரு காரியம் உண்டு. ஆஹ் ஆனா இந்த இதை சொல்லும்போது கூட இருந்த மற்ற சீசர்கள் பத்து பேரை அவங்க ஒண்ணுமே மைண்ட்ல எடுக்காம தான் பிள்ளைங்களை மட்டும்தான் அவங்க யோசிக்கிறாங்க, சுயநலமா யோசிக்கிறாங்களே அப்படின்னு கூட நினைக்க தோணும். பாருங்க, எது எப்படி இருந்தாலும் ஆண்டவர் பரலோக ராஜ்யத்துக்கு போக போறாரு. அந்த பரலோக ராஜ்யத்துக்கு இப்ப பாடுபட போறாரு, அவர் சிலுவையில அறையப்பட போறாங்க. அப்ப இந்த காரியம் இருக்கும்போது அவரோட மரணத்திற்குரிய காரியங்கள் அநேகம் சொல்லும்போது தான் ஆஹ் அதுக்கப்புறம் மரணத்துக்கு பின்பு என்ன சம்பவிக்குங்கிறத திங்க் பண்ணி தான் ஆஹ் அந்த செபதேயின் தாய் வந்து கேட்குறாங்க. இயேசு அதுக்கு பிரதித்திரமா சொல்றாரு, நீங்கள் கேட்டுக்கொள்வது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்தானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா? பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்கிறார். பாத்திரங்கிறது நம்மளோடது, நம்மளுடைய ஆண்டவருடைய அந்த சரீர ரீதியா அந்த பாடுகள், உபத்திரங்கள், இந்த பாத்திரம் நம்மளை ஆண்டவரை சொல்றாரு, இந்த இந்த நான் குடிக்கிற இந்த பாத்திரத்துல நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்தானத்தில் நீங்கள் பெற முடியுமா? ஆண்டவர் ஒரு கொஸ்டின் மார்க்கா கேட்கிறார். அதற்கு அவள் என்ன சொல்றா? அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள். பாருங்க, கூடுமான்னு கேட்கும்போது கூடும். நம்ம வாயின் வார்த்தைகள், அதுதான் வாயின் வார்த்தைகள் என்ன தீர்க்கிறதோ அதன்படியே தீர்க்க தீர்ப்பளிக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆஹ் நாம் என்ன பேசுறோமோ அதுதான் நிலை நிற்கும். அதுதான் அது சொன்னதுக்கு அப்புறம் ஆண்டவர் சொல்ற பாருங்க, அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்தானத்தை நீங்களும் பெறுவீர்கள். பாருங்க, ஆண்டவர் அதை ஓகே சொல்றாரு. நான் குடிக்கும் பாத்திரத்தை நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்தானத்தை நீங்களும் ஸ்நான ஸ்நானத்தை நீங்கள் பெறுவீர்கள். அப்படின்னா என்ன? ஆண்டவர் இந்த பாடு மரணங்களை தான் சொல்றாரு. அதுக்கு முன்னாடி உள்ள வசனம் பத பதினெட்டு பத்தொன்பதுல ஆண்டவர் சொல்றாரு, பிரதான ஆசிரியர்கிட்டே வந்து ஒப்பு கொடுப்பார், மரண மனுஷகுமாரன் ஒப்பு கொடுக்கப்படுவாங்க, ஆஹ் வந்து அவர் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பாங்க, ஆஹ் பரியாசம் பண்ணுவாங்க, வாரினாலே அடிப்பாங்க, எல்லாம் உபத்திரத்தை வரிசையா சொல்லும் போது தான் இந்த தாய் வந்து கேட்கும்போது, அப்ப நான் குடிக்கிற இந்த பாத்திரத்துல நீங்க குடிக்க முடியாது, ஸ்நானம் பண்ண முடியாது சொல்லும்போது, இல்ல உங்களால் கூ பண்ண முடியாதுன்னு சொல்ல உங்களால் முடியுமான்னு சொல்லி கேட்கிறாரு ஆண்டவர். அப்ப அவங்க எங்களால் கூடும், எங்களால் முடியும்னு சொல்றாங்க. அப்ப ஆண்டவரை அதை அக்செப்ட் பண்றாரு. ஓகே, என்னோட பாத்திரத்துல நீங்களும் குடிப்பீங்க, நான் குடிக்கிற பாத்திரத்தை நீங்களும் குடிப்பீங்க, நான் பெறும் ஸ்தானத்தை நீங்கள் பெறுவீர்கள்னே சொல்லி சொல்றாரு. பாருங்க, இதே தான் ஆண்டவர் இவ்வேளை நம்மளோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி செல்வோமானால் அவர் எப்படி பாடுபட்டாரோ, அவர் எப்படி அந்த பாடுகள் உபத்திரவங்களுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாரோ அதுபோல நாமும் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் இவ்வேளையில் எதிர்பார்க்கிறார். பரலோக ராஜ்யம் எல்லாமே ஈஸியா கிடைச்சது, ரட்சிப்பு இலவசமா கிடைச்சது, பரிசுத்தாவின் இலவசமாகவே நமக்குள்ள வந்தார். பாருங்க, இலவசமாக பாவமன்னிப்பு கிடைத்தது. பாருங்க, இதெல்லாம் இலவசமாக கிடைச்சது, பரலோக ராஜ்யம் ராஜ்யம் இலவசமாக கிடைத்து விடும் அப்படிங்கிறது கிடையாது. நாம் பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும், நாம் உபத்திரங்களுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த காலகட்டங்களில் அநேக கிறிஸ்தவர்கள் ஆசீர்வாதம் வேண்டும், ஆண்டட்ட ஆதாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை தான் எதிர்பார்க்கிறார்கள். ஒரு பாடுகள் உபத்திரங்கள் வந்தால் அவர்கள் முறுமுறுக்கிறார்கள், ஆண்டவர்கிட்ட எதிர்த்து கேட்கிறார்கள், ஏன் ஆண்டவரே இதை எனக்கு அனுமதிச்சிங்க, ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட பதில் கேட்கிறாங்க. ஆனா ஒன்றே ஒன்றுதான் நாம் செய்ய வேண்டும். இந்த பூமியிலே நமக்கு பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு, நிந்தைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் உண்டு. ஆனா பொறுமையாய் சகிக்க பெலன், பெலனை தான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நாம் பாடுகளுக்கு நம்ம முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். பாடுபடாத கிறிஸ்துவ ஜீவிதம் கிடையாது. அநேக பாடுகள் உபத்திரங்கள் வழியாதான் பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரிக்க முடியும், நாம் சென்றடைய முடியும். ஆண்டவர் குடிக்கிற பானத்தை நாம் குடித்து ஆண்டவர் பெறுகிற ஸ்தானத்தை நாம் பெறுவோம் என்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தனக்குரிய சிலுவையை எடுத்துக்கொண்டு தனக்குரிய சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று ஆண்டவர் வேதவாசனத்தின் மூலம் பேசுகிறார். பாருங்க, இதே தான் நம்மகிட்ட சொல்றாரு, சிலுவை சுமந்தாக வேண்டும். நமக்குன்னு சிலுவை இருக்கும், எந்த விதத்திலாவது சிலுவை இருக்கும். பாடுபடாத வாழ்க்கையே கிடையாது. பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு. ஆனால் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஆண்டவர் ஒரு நாள் விட மாட்டார். ஆண்டவர் அந்த பாடுகளை தாங்குவதற்கு பலனையும் சத்துவத்தையும் ஆண்டவரே தருவார். நாம் அப்படி அநேக பாடுகளோட உபத்திரங்களோட நெருக்கங்கள் என்ன வந்தாலும் ஆண்டவரே, மரணமானாலும் ஜீவனானாலும் ஆண்டவரே நான் உம்மையை பின்பற்றுவேன் என்று முழுவதுமாக நம்ம அர்ப்பணிக்கும் போது பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பாருங்க, இதுல ஆண்டவர் இன்னொன்னு சொல்றாரு, இந்த மாதிரி ஆஹ் அவர் அவர்களை நோக்கி, என் பாத்திரத்தை நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் ஸ்தானத்தை நீங்களும் பெறுவீர்கள். ஆனாலும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றார், ஆனாலும் என் வலது பாரிசத்திலும் என் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கே அல்லாமல் மற்றொருவருக்கும் அதை அருளுவது என் காரியம் அல்ல என்றார். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வலது பாரிசத்துல உட்கார் இடது பாரிசத்துல உட்கார்ந்து இருக்கிற காரியங்கள் என்னோட காரியம் அல்ல, இது பிதாவிற்கும் ஒருவருக்கு தான் தெரியும்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, இது ஏன் இப்படி வலது பாரிசத்தில் இடது பாரிசம் உட்கார்ந்து இருக்கும்படி செபெதேயுவின் குமாரனாகிய தாய் கேட்கிறாங்கன்னா, இங்க பாருங்க, அந்த பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஆஹ் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே ஒன்று சொல்கிறார். ஆஹ் அதற்கு இயேசு, மறு ஜென்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக பனிரெண்டு சிங்காசனங்கள் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, ஆண்டவர் அந்த ஷியூரிட்டி அங்கேயே கொடுத்துட்டாரு. பனிரெண்டு சிங்காசனங்கள் மேல் நீங்க வந்து வீற்றிருப்பீர்கள், பரலோக ராஜ்யத்துல வீற்றிருப்பீங்கன்னு சொல்லி. அப்பதான் இதை கேட்டுட்டு தான் செபதேவின் குமாரனாகிய தாயார் கேட்குறாங்க, அப்ப எங்க ரெண்டு குமாரன்ல ஒருத்தங்க வலது பரிசத்திலும் ஒருத்தங்க இடது பரிசத்திலும் உட்கார்றதுக்கு நீங்க உட்கார்றதுக்கு அஹ், கேட்குறாங்க. அது ஒரு விண்ணப்பமா கேட்கறதான் நம்ம இப்ப நம்ம பார்த்தோம். பாருங்க, ஆண்டவர் இயேசுக்கு சாதம் தெளிவா சொல்லிட்டாரு, என் பிதாவினால் எவர்களுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்குதோ, பிதா அவர் யாருக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்காங்க அவங்க தான். அது வந்து எ- என்னோட காரியம் அல்லன்னு சொல்லிட்டாரு. இது இயேசுவோட காரியமே இல்ல, பிதா அவர் முடிவு பண்றது அப்படின்னு சொல்லி. பாருங்க, ஒன்னே ஒண்ணுதான், நாம் இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் நம்மளோடு பேசுகிறது என்னவென்றால், நாம் முழுமையாக ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்ன பாடுகள், நிந்தைகள், நெருக்கங்கள் எங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் ஆண்டவரே, நீங்க அனுமதிக்காம தலையில இருக்க ஒரு முடி கூட விழுவாது. அல்லேலூயா. கர்த்தர் அனுமதிக்காம நம்ம வாழ்க்கையில ஒரு அணுவும் அசையாது. அப்ப ஆண்டவர் அனுமதித்து தான் எல்லா காரியமும் நடக்குது. அது நன்மையானாலும் தீமையானாலும் முழுமையாக ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். அவரு நம்ம திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாள் விட மாட்டார். நம்ம தாங்கிக் கொள்ள பலனையும் தருவார், சத்துவத்தை தருவார். நாம் பாடுகள் வேணாம் ஆண்டவரே, உபத்திரங்கள் வேணாம் ஆண்டவரே, நெருக்கம் வேணாம் ஆண்டவரே, என்னால் தாங்கிக் கொள்ள முடியல அப்படி சொல்லக்கூடாது. நாம் முழுமையாக நம்மளை ஒப்பு ஒப்பு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவரே, பச்சை மரத்துக்கே இந்த பாடுகள் என்றால் பட்ட மரம் உங்களுக்கு எவ்வளவு அதிகம் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம். நாம் ஏசப்பாவே பாடுபட்டார் இல்லையா? ஏசப்பாவே கேவலப்படுத்தினாங்க, அஹ் நிந்தை செய்தாங்க, அவமானப்படுத்தினாங்க. அப்ப நம்மளை யார் வேணா எதாவது வேணா சொல்லட்டுமே, நம்ம ஏன் நம்ம உணர்ச்சி வசப்படுறோம்? ஏன் நமக்கு நம்மளை பத்தி ஏதாவது சொன்னா நமக்கு வேகம் வரணும்? நாம் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, அந்த உணர்வு நமக்கு வரட்டும். நம் சுயம் என்றோ செத்தாகி விட்டது. சிலுவையிலே நம்மளுடைய ஆசைகளை, இச்சைகளை, விருப்பங்களை எல்லாத்தையும் சிலுவையில அறையப்பட்டாயிற்று. அந்த உணர்வு நமக்கு எப்பவுமே வேண்டும். நம்மளை யார் எது சொன்னாலும் ஆண்டவரே அவங்க அறியாம பேசுறாங்கப்பா, மன்னிங்கப்பான்னு சொல்லி அவங்களுக்காக நாம் மற்றவர்கள் எல்லாரையும் நம் சக ச- நம்மளுடைய சகோதரர்களாக, சிநேகிதர்களாக, நம்ம கூட இருக்க எல்லாமே நம்ம ஒரே போல அவங்க மேல அன்பு வைத்து நம்மளை விரோதிகள் மேலும் நாம் அன்பு காமிக்கும் போது நான் அவங்க நம்மளை என்ன கஷ்டப்படுத்தினாலும் அது நமக்கு பெரிதாக பாதிக்காது. நாம் மற்றவர்களை மாமிச கண்ணோட்டத்தோடு பார்க்காதபடி, மாமிச சிந்தையோடு அவர்களை பார்க்காதபடி, மாமிச சிந்தைகள் என்ன? கோபம், எரிச்சல்கள், விரோதங்கள், பகை, வைராக்கியங்கள், அந்த அந்த மாமிசத்தின் எண்ணங்களோடு மற்றவர்களை நாம் பார்க்காதபடி இருக்கும்போது நம்மளையும் மாமிச கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது, மற்றவர்களையும் மாமிச கண்ணோட்டத்தோடு நாம் நினைத்து பார்க்கக்கூடாது. அப்படி இருந்தால் யார் மேலேயும் கோபமோ எரிச்சமோ எரிச்சலோ விரோதமோ பகையோ நமக்கு வராது.
நாம் கிறிஸ்துவை போல நாளுக்கு நாள் நாம் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். நமக்குள்ளே கிறிஸ்து இருப்பதை நாம் வெளிக்காண்பிக்க வேண்டும். எப்படி கிறிஸ்துவை நாம் தரித்து கொண்டிருக்கிறோம், கிறிஸ்துவை நாம் தரித்து கொண்டிருக்கிறோம். அப்ப கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறோம், ஆடையாக தரித்து கொண்டிருக்கிறோம். இப்ப பாருங்க, நான் போட்டிருக்க ட்ரெஸ் உங்களுக்கு தெரியுது. நம்ம ஒவ்வொருவரும் போட்டிருக்க ட்ரெஸ் மற்றவர்கள் பார்த்தா தெரியும் இல்லையா? அப்ப கிறிஸ்துவை ஆடையாக நாம் அணிந்திருந்தால் நம்மளை பார்க்கும்போது கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். கிறிஸ்து தெரியணும். நாம் பேசும்போது, பழகும்போது, நாம் நடக்கும்போது, நம்மளோட ஒவ்வொரு வேலைகள் செய்யும்போது கிறிஸ்துவோட சுபாவங்கள் வெளிப்பட வேண்டும். நம்மளுடைய சுபாவங்கள் தெரியக்கூடாது. நம் சுயம் சாம்பலாய் மாற வேண்டும். நம் சுயம் சாம்பலாய் மாற வேண்டும். இதுதான் கிறிஸ்தவ ஜீவியத்தில் ஒரு பெரிய போராட்டம் என்றால் நமக்குள்ளே ஒரு போராட்டம் இருக்கிறது. ஆவி மாமிசம் இரண்டும் நமக்குள்ளே போராட்டம் இருக்கிறது. ஆவி மாமிசத்துக்கு விரோதமாகவும் மாமிசம் ஆவிக்கு விரோதமாகவும் போராட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் சுயம் செத்ததே என்றால் ஆவி முழுமையாக நம்மளை ஆட்கொண்டு நடத்தும். அப்படி முழுமையாக ஆவி நம்மளை ஆட்கொண்டு நடத்தும் என்றால் கிறிஸ்துவே முழுமையாக வெளிப்படுவார். ஏனென்றால் நம்முடைய ஆவியும் கிறிஸ்துவோட ஆவியும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. அல்லேலூயா. நாம் இந்த சிந்தையோடு நம்மளே முழுவதுமாக அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே, அப்பா வேதத்தின் ஆழத்தை ஆண்டவரே, அப்பா தியானிப்பதற்கு ஆண்டவரே, ஆவியானவரே எங்களுக்கு கிரியை செய்தீர் அப்பா, எங்களுக்கு கிருபையை அப்பா நீர் தந்தீர் ஆண்டவரே, நீரே பேச வைக்கிறீர். நன்றி தகப்பனே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆண்டவரே ஆவியானவரே நீர் அப்பா அடிமையோடு ஆண்டவரே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, அப்பா இந்த அக்டோபர் மாதம் ஆண்டவரே ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காண்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பெலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வரும் கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தாயின் கர்ப்பத்தை உருவாகும் முன்னே எங்களை முன் குறித்து வேறு பிரித்து எடுத்து அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா நீர் குடிக்கிற பா பாத்திரத்தில் நாங்களும் குடிக்க முடியாக, நீர் ஆண்டவரே ஸ்நானம் பண்ணுகிறது நாங்களும் ஸ்நானம் பண்ண முடியாக ஆண்டவரே. நீர் எவ்வளவு பாடுபட்டீர் ஆண்டவரே, உம்முடைய பாடுகள் வழியே அப்பா உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற நாங்கள் ஆண்டவரே பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, உபத்திரங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆவியானவரே, அப்பா எங்கள் சரீரம் நீர் தங்கும் ஆலயம் ஆண்டவரே. கிறிஸ்து மகிமை நம்பிக்கையாக எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளே இருக்கும்போது அப்பா என்னுடைய சுய முயற்சி ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, அற்ப புரோஜனம் ஆண்டவரே. அப்பா இந்த சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. நாங்கள் என்றோ சிலுவையில் அறையப்பட்டாயிற்று ஆண்டவரே. அப்பா நீர் எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, நீர் ஆண்டவரே அப்பா உம்முடைய காரியங்களை என்னோட சரீரத்தின் மூலமாக நீர் கிரியை நடப்பித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவரே. என்னை முழுவதுமாக தாழ்த்துகிறேன், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு உள்ளத்திலும் ஒரு அர்ப்பணிப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. சுயமெல்லாம் வெறுக்கிற ஒரு தன்மை வரட்டும் ஆண்டவரே. அப்பா எங்களை யார் எது சொன்னாலும் நாங்கள் ஆண்டவரே உடனே ரியாக்ட் ஆகி மாமிசம் வெளிப்படக்கூடாது ஆண்டவரே, கோபதாபங்கள் வெளிப்படக்கூடாது ஆண்டவரே. அப்பா மற்றவர்கள் மீது அன்பு காமிக்கிற ஒரு இருதயம் எங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே.
அப்பா, சத்துருக்களை சிநேகிங்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா, எங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா, வேத வசனத்தை இறுக பற்றி கொண்டு அதன்படி நாங்கள் வாழ ஆண்டவரே எங்களையும் முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விஷயம் உடைய ரத்தத்தினாலே எங்களை கழுவி சுத்திக்கிறீங்கப்பா. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. நீரே எங்களுக்குள்ள இருந்து ஆளுகை செய்து நடத்துங்கப்பா ஆண்டவரே. கிறிஸ்துவை நாங்கள் தரித்திருக்கோம் என்றால் ஆண்டவரே, எங்களை மற்றவர்கள் எங்களை பார்க்கும்போது எங்களை அல்ல, கிறிஸ்துவாகிய உம்மையே பார்க்க வேண்டும் ஆண்டவரே. அதற்கு எங்களுடைய சொல், செயல், சிந்தை, பேச்சு, நடக்கை எல்லா வேலைகளிலும் ஆண்டவரே உம்மை பிரதிபலிக்கிறவர்களாக, உம்மை காட்டும்படியாக எங்கள் வாழ்க்கை அப்படியாக மாறட்டும் ஆண்டவரே. எங்களை எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரமும் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.